தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்து ஒரு ஈழத்தமிழர் வந்திருக்கிறார். அவர் வந்து கொடூரமான முறையில இலங்கையில வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் பிரசாத். இந்த காணொலிக்கு இப்பதான் நீங்க முதல் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் ஒரு நபர் வந்திருந்தார். அதாவது ஈழத்தமிழர் முக்கியமா அவர் வந்து சுவிஸில இருந்து இலங்கைக்கு வந்திருந்தார். சுவிஸ் நாட்டுல வந்து அவர் குடியுரிமை பெற்றவர். தன்னுடைய விடுமுறையை கழிக்கிறதுக்காண்டி அதாவது வடக்கு மாகாணத்துல இருக்கிற இந்த வவுனியாவில வந்து கனகராயம் குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில இருக்கிற தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு வந்து அவர் வந்திருக்கிறார். அந்த வீட்டுக்கு வந்ததன் பிரகாரம் தன்னுடைய விடுமுறை காலத்தை கழிப்பதற்காக அந்த இடத்துல இருக்கிற அவருடைய உறவினர் வீட்டை வந்து அவர் தங்கியிருக்கிறார். அன்றைய தினம் இரவு பகுதியில், அதாவது இரவு வேளையில வந்து அவர் தன்னுடைய உறவினரோட சேர்ந்து மது அருந்திருக்கிறார். மது அருந்தியதால அவர்களுக்கு இடையில வந்து ஒரு கருத்து முரண்பாடு வருகிறது. இந்த கருத்து முரண்பாடு போக போக என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு கைகலப்பாக மாறுது. இதன் காரணமாக அங்க இருந்த ஒரு நபர் என்ன செய்யிருக்கேன்னு சொன்னா இவரை வந்து இரும்பு கம்பியால தாக்கி இருக்கிறார். உடனடியாக அந்த நபர் வந்து, அதாவது இந்த நபருக்குடைய வயசு நான் கூற மறந்துட்டேன், இந்த நபருடைய வயசு அறுபத்தி ஆறு வயது. அவர் வந்து சுவிசிலிருந்து இங்க வந்திருக்கிறார். உடனடியாக அவர் என்ன செய்யிருக்கிறார், அந்த இடத்திலேயே இறந்திருக்கிறார். போலீசார் வந்து மேலதிக விசாரணைகளை வந்து மேற்கொண்ட வண்ணம் இருக்கிறார்கள். இப்ப வந்து கனகராயன்குளம் வந்து இப்ப மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட வண்ணம் இருக்கிறார்கள். முக்கியமா அங்க என்ன நடந்தது, அவர்களுக்கு இடையில என்ன முரண்பாடு வந்தது என்பது தொடர்பான விசாரணைகள் வந்து முன்னெடுக்கப்படுகிறது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வார புலம்பெயர் உறவுகள் வந்து இங்க தங்கி இருக்க வந்து மிகவும் ஒரு அவதானத்தோடு இருப்பார்கள். ஏன்னு சொன்னா இலங்கையை பற்றி தெரிந்தவர்கள். அண்மையில வந்து வெளிநாட்டிலிருந்து இங்க வாரவர்களுக்கு தங்களுடைய உறவினர்களாலேயே பல அசம்பாவிதங்கள் வந்து ஏற்படுகின்றது. இந்த அசம்பாவிதங்களை வந்து நாங்க எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கணும். நான் எல்லா உறவினர்களையும் குற்றம் சொல்லல. சில உறவினர்கள் வந்து அவர்களுடைய பணம் அல்லது சொத்துக்கு ஆசைப்பட்டு சில விடயங்களை மேற்கொள்கிறார்கள். சில பேர் வந்து தங்களுடைய உறவினர்கள் வந்து வரவேற்று நல்லா வந்து பார்த்துக்கொள் கவனிக்கிறார்கள் என்றா சொல்லணும். உண்மையிலேயே இந்த காணொலி ஒரு விழிப்புணர்வான காணொலி அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். நீங்க வெளிநாட்டில இருந்து வாரீங்கன்னு சொன்னா உங்களுடைய நம்பிக்கைக்குரியவருடைய வீடுல தங்கணும். அதோட வந்து முக்கியமா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அந்த நபர் வந்து மது அருந்தியதான். இந்த மது அருந்துதல் வந்து எல்லா பிரச்சனைக்குமே உண்மையிலேயே ஒரு காரணமாக அமைகிறது. அன்றைய தினம் வந்து இரவு வேளையில அவர் மது அருந்தா விட்டிருந்தா அவர் வந்து இன்றைய தினம் வந்து உயிரோட இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுகிறது என்றுதான் சொல்லணும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கணும்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.